ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருப்பீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஆ கேட்கல. யாரை பத்தி பேச போறேன்னா, யாரை பத்தி பேச போறேன்,
சிலுக் லேடிஸ் மேட்ரா பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு.
யாரை பத்தி பேச போறேங்கிறத கண்டிப்பா நீங்க அப்சர்வ் பண்ணிருப்பீங்க. எஸ், விஜயலட்சுமி என்கிற சில்க் ஸ்மிதா பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறேன்.
சிலுக்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தைக்கு அப்போது தெரியாது, அதை பெற்றவர்களுக்கு தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு மாநிலங்களை பிற்காலத்துல கலக்கு கலக்குன்னு கலக்க போற பெண்மணி இவராத்தான் இருப்பார்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அந்த பெண் குழந்தை பிறக்கும் போது பெற்றவர்களுக்கும் தெரியாது, உறவுகளுக்கும் தெரியாது. அவர்தான் விஜயலட்சுமி என்கிற சில்க் ஸ்மிதா. தமிழ்நாடு கரூர் மாவட்டத்தை சொந்த இடமாக கொண்ட விஜயலட்சுமி என்கிற சில்க் ஸ்மிதாவின் குடும்பம் ஆந்திராவில் ஒரு கிராமத்தில் பிழைப்புக்காக அவங்க தாத்தா பாட்டி காலத்திலேயே குடியேறி இருக்கிறாங்க. ரொம்பவும் வறுமை கோட்டுக்கு கீழே இருந்த ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் சில்க் ஸ்மிதாவுடைய ஃபேமிலி. ரொம்ப கஷ்டம். அந்த கஷ்டத்தினால என்ன ஆச்சு அப்படின்னா, சில்க் ஸ்மிதா நான்காம் வகுப்போடு தனது கல்வியை அப்படியே வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டுறாங்க மீன்ஸ் நிப்பாட்ட வைக்கிறாங்க ஃபேமிலி. அப்புறம் அந்த நாலு அப்புறம் பத்து வயசுலயே வந்து விஜயலட்சுமியை பாக்குறவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கண் உன்னுடைய கண் அவ்வளவு அழகா இருக்கே அப்படின்னு சொல்லி. அந்த பிறந்த ஊர்ல இருந்தாலும் சரி, அவங்க விஜயலட்சுமியை பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாரும் சொல்லக்கூடிய பொதுவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பொண்ணோட கண்ணு ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. காலம் உருண்டோடுது. பதினாலு வயசுல விஜயலட்சுமியோடைய பதினாலு வயசுல, அதாவது அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. ஸோ ஒரு பெண் குழந்தையை வச்சிருக்கிறோம், இது இது எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்னு இருக்கும்போது ஒரு வரன் வருது. பதினாலு வயசுல வந்து விஜயலட்சுமிய திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க அவங்களுடைய பெற்றோர்கள். சரி, திருமணத்திற்கு பிறகாவது விஜயலட்சுமியோட வாழ்க்கை நல்லா இருக்கும், ஓரளவுக்கு மகிழ்ச்சியா வாழ்வா அப்படின்னு நினைக்கும் போதுதான் அவள் பிறந்த வீடும் சரியில்லை, புகுந்த வீட்லயுமே பாத்தீங்கன்னா மாமியார் தொல்லை, மாமியார் கொடுமை, கணவனும் வந்து சரிவர பார்க்காம கொடுமைப்படுத்துற மாதிரி ஒரு சூழல், ஒரு வாழ்க்கை வந்து விஜயலட்சுமிக்கு அமையுது.
பொறுத்து பொறுத்து பாக்குறாங்க. பொறுத்து பொறுத்து பார்த்து அவங்களால முடியல. அவங்களுடைய ஒரு சில தூரத்து சொந்தங்கள் சென்னையில வந்து இருக்கிறாங்க. அப்போ ஒரு முடிவை எடுக்கிறாங்க இந்த விஜயலட்சுமி. எனக்கு என்னுடைய ஃபேமிலியும் வேண்டாம், நான் வாழ வந்த ஃபேமிலியும் வேண்டாம், நான் தனியா போய் என்னுடைய வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு வராங்க விஜயலட்சுமி. சென்னைக்கு வந்த விஜயலட்சுமி அவங்களுடைய சொந்தக்காரங்க வீட்டுல தங்கிக்கிட்டு கிடைக்கிற வேலையெல்லாம், அதாவது வீட்டு வேலை, மாவு அரைக்கிற வேலை, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை எல்லாம் செஞ்சு அவங்களுடைய நாட்களை ஓட்டிட்டே இருக்கிறாங்க. கூடவே வந்து யாரோ ஒருத்தங்க மூலமா இந்த துணை நடிகைகள், சின்ன சின்ன நடிகைகள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து டச்சப்பா போய் சேர்றாங்க. டச்சப்பா வந்து டச்சப்னா என்ன அப்படின்னு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது நடிக்க ஒரு ஷாட் முடிஞ்ச உடனே வந்து நிப்பாங்க. அப்ப வந்து போய் கொஞ்சம் டச்சப் பண்ணி கொடுக்கணும். மேக்கப் மேன் கிடையாது, டச்சப்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் போது அந்த வேலைகளுக்கும் போயிட்டு மாவு அரைக்கிற வேலை, வீட்டு வேலை, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அவங்க சம்பாதிக்கிற காசுல அவங்களுக்கு தேவையான கொஞ்சமான பணத்தை எடுத்துட்டு மீதியை வந்து அவங்க வீட்டுக்கு, அவங்க அம்மாவுக்கு வந்து அந்த பணத்தை அனுப்பி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இந்த நேரத்துல ஒரு நாள், அதுதான் விஜயலட்சுமிய மாத்தக்கூடிய ஒரு நாள். விஜயலட்சுமிய வந்து மாவு அரைக்க கடை வீதிக்கு போயிட்டு இருக்கும்போது அப்ப வந்து ஓரளவுக்கு புகழா இருந்த வினு சக்கரவர்த்தி நடிகர் நடிகர் வினு சக்கரவர்த்தியோடைய கண்ணுல வந்து இந்த விஜயலட்சுமி வந்து தென்படுறாங்க. நேரா பாக்குறாங்க. பார்க்கும்போது ஆஹ் விஜயலட்சுமியோட கண்ணை பார்க்கும்போது வினு சக்கரவர்த்திக்கு ஒரு சின்ன அட்ராக்ட், என்னடா இந்த பொண்ணு கண்ணு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி. உங்களுக்கே தெரியும், இப்ப ஏதாவது பார்க்கும்போது யாரையாவது நம்ம கிராஸ் பண்ணும்போது ஒரு பார்வை வந்து நம்மளை வந்து ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணும். யாரோ யாரோ ஒருத்தங்களுடைய பார்வை வந்து அந்த கண்ணா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு அவங்களுடைய பார்வை வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். அந்த மாதிரி வினு சக்கரவர்த்தியை வந்து விஜயலட்சுமியோடைய பார்வை, அந்த கண்கள் அவரை வந்து ஒரு மாதிரி இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு. அந்த நேரத்துல தான் வந்து வண்டி சக்கரம் அப்படிங்கிற ஒரு படத்துக்காக அந்த டைரக்டர் ஒரு பெண் ஒரு பெண்ணை வந்து தேடிட்டே இருந்திருக்காரு. எப்படிப்பட்ட பெண் அப்படின்னா, பாண்டிச்சேரியில அந்த காலத்துல, இது வந்து nineteen seventy eight seventy nine அந்த அந்த டைம்ல பாண்டிச்சேரியில வந்து இந்த கல்லு வியாபாரம், சாராய வியாபாரம் எல்லாம் நடக்கும். நடக்கும்போது அங்க வந்து அந்த சாராயம் ஊத்தி கொடுக்கறதுக்கெல்லாம் வந்து ஒரு சில பெண்களை வந்து அந்த கடை நிர்வாகம் வந்து வேலைக்கு வச்சிருப்பாங்க. இந்த வண்டி சக்கரம் படத்துடைய டைரக்டர் இதை இந்த மாதிரி அவருடைய படத்துல வந்து ஒரு கேரக்டர் வருது. அதுக்காக வந்து பாண்டிச்சேரியில போய் ரொம்ப நாள் இருந்து ரூம் ஸ்டே பண்ணி அங்க அந்த கடையிலேயே போய் உட்காந்து அதுல யாராவது அந்த மாதிரி பெண்கள் இருக்காங்களா, அவருடைய கேரக்டருக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பெண்கள் இருந்தா அவங்களை நடிக்க வைக்கலாம்னு சொல்லிட்டு தேடிட்டே இருக்காரு. இதை பத்தி வினு சக்கரவர்த்திக்கு அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கேரக்டர் பண்றதுக்கு ஒரு பெண் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல தான் வந்து வினு சக்கரவர்த்தியுடைய கண்ணில் வந்து இந்த விஜயலட்சுமி மாட்டுறாங்க.
அதன் மூலமா டைரக்டர்கிட்ட போறாங்க. டைரக்டர் பார்த்த உடனே அவருடைய மனசுல இருந்த அந்த கதாபாத்திரம் இந்த விஜயலட்சுமி ரூபத்துல சரியா பொருந்தி போகுது. இந்த வினு சக்கரவர்த்திக்கு கண்ணில் வந்து விஜயலட்சுமி மாற்றுறதுக்கு முன்னாடி மலையாளத்துல வந்து ஒரு படம் இந்த டச்சப்ல இருக்கும்போது யார் மூலமாவோ போயிட்டு புதுசா படம் எடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர்கிட்ட போயிட்டு ஒரு படத்துல வந்து இவங்க ஒரு லீட் ரோல்ல தான் ஆக்ட் பண்ணியிருக்கிறாங்க விஜயலட்சுமி. அப்ப வந்து அந்த படம் ரிலீஸ் ஆச்சா இல்லையாங்கிறது தெரியல. ஆனால் அந்த படத்துல நடிக்க போகும்போது படத்தை நடிச்சு முடிச்சுட்டாங்க. அப்ப வந்து அந்த மலையாள பட டைரக்டர் வந்து விஜயலட்சுமிக்கு வந்து புதுசா ஏதாவது கொஞ்சம் ஒரு மாதிரி நல்ல பேரா வைக்கணும்னு சொல்லிட்டு ஸ்மிதா அப்படின்னு சொல்லிட்டு பேரை வச்சிருக்காரு. ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆச்சா இல்லையான்னு தெரியல. அப்ப வினு சக்கரவர்த்தியை பார்க்கும்போது விஜயலட்சுமி சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு மலையாளத்துல ஒரு படம் நடிச்சிருக்கேன், எனக்கும் படம் நடிக்கிறதுக்கு ஆசை தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து வினு சக்கரவர்த்தி என்ன சொல்றாருன்னா, இந்த படத்துல வந்து வண்டி சக்கரம் அப்படிங்கிற படத்துல ஒரு ரோல் தான். என்ன ரோல்னா லீட் ரோல் கிடையாது. அந்த சாராய கடையில சாராயம் ஊத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பெண்மணியா நீங்க நடிக்க போறீங்க. அந்த கேரக்டரோட பேர் வந்து சிலுக்கு. அப்ப வந்து முதல்ல வந்து விஜயலட்சுமி என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம வந்து ஒரு பெரிய நடிகையா வரணும், பெரிய பெரிய ரோல்ல நடிக்கணும். ஆனா இவங்க சொல்ற இந்த ரோல் வந்து ரொம்ப சின்னதா இருக்கே, அதுவும் கவர்ச்சியா இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி முதல்ல யோசிச்சிருக்கிறாங்க. பட் யோசிச்சதோட நிப்பாட்டிட்டாங்க. ஆனா கண்டிப்பா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாவது சின்ன சின்ன ரோல்ல நடிச்சாவது ஒரு பெரிய இடத்துக்கு போனோங்கிற அந்த அந்த ஒரு முடிவை வந்து அவங்க கைவிடல. உடனே வந்து இவர் இந்த படத்துல நடிக்கிறதுக்கு வந்து விஜயலட்சுமி என்கிற ஸ்மிதா ஓகே சொல்லிட்டாங்க. அந்த படத்துல வரக்கூடிய கேரக்டர் நேம் வந்து சில்க். அப்போ அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படத்துல ஷூட் பண்ணிட்டாங்க, படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் அந்த படம் வெளிவந்ததுக்கு அப்புறம் யார் யார் இந்த பொண்ணு அப்படிங்கிற ஒரு டாக் வந்து சினி ஃபீல்ட்லையும் சரி பொதுமக்கள் கிட்டையும் சரி கொஞ்சம் நல்லா ரீச் ஆகுது. பட வாய்ப்புகள் அதிகமாக வர ஆரம்பிக்குது. அதன் பிறகு அவங்களுடைய பேர் வந்து அந்த வண்டி சக்கரம் படத்துல ஹீரோயினா சாரி அந்த கேரக்டருடைய பேரா இருந்த சிலுக்கு பிளஸ் ஏற்கனவே மலையாள டைரக்டர் வச்சிருந்த பேர் ஸ்மிதா. சோ சிலுக்கு ஸ்மிதா, சிலுக்கு சுமிதா அப்படிங்கிற பேரை வந்து ஃபைனல் ஆகுது. அடுத்து வரக்கூடிய படங்கள்லயும் அந்த சிலுக்கு ஸ்மிதா படம் பேர் வந்து ரெகுலர் ஆகுது, பெர்மனன்ட் ஆகுது. விஜயலட்சுமி என்கிற சிலுக்கு ஸ்மிதாவா அவங்க வந்து அசுர வளர்ச்சியில சிலுக்கு ஸ்மிதாவை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுல இருந்தே அவங்க பெரும் கஷ்டத்துக்கு நடுவுல தான் வளர்ந்தாங்க. கல்யாணம்ங்கிறது வந்து அவசர அவசரமா நடந்துருச்சு. அது வந்து அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில மறக்க நினைக்கிற ஒரு நிகழ்வா தான் இருந்துச்சு. அதனால வந்து அவங்களுடைய வாழ்க்கையில வந்து அவங்க யாரையுமே பெருசா நம்புறதுக்கு யோசிச்சாங்க. யார் கூடவுமே, அதாவது அவங்க வந்து சினிமாவுல படு பிஸியான நடிகையா வளர்ந்துட்டாங்க. ஆனால் ஒருத்தங்களை வந்து நம்புறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து யோசிச்சாங்க. நம்புறதுக்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு தான் அவங்க இருந்தாங்க. கூட நடிக்கிற நடிகைகள் அந்த நேரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அனுராதா, டிஸ்கோ சாந்தி, ஜெயமாலினி, இவங்க எல்லாம், ஜெயமாலினி எல்லாம் ரொம்ப பீக்ல இருந்த டைம் தான் வந்து சில்க் ஸ்மிதா உள்ள வராங்க. அப்ப ஜெயமாலினியோடைய அந்த இடத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து சில்க் ஸ்மிதா வந்து ஃபில் பண்ணிட்டு வராங்க. இது மட்டும் இல்லாம இவங்க வந்து எல்லாருக்கிட்டையுமே ஒரு அளவுக்கு கொஞ்சம் ரஃபா தான் பேசுவாங்க. ஏன்னா யாருக்குமே ஒரு நெருக்கத்தை கொடுத்துடக்கூடாது, நம்ம கிட்ட நெருங்கி வரக்கூடிய வாய்ப்பை கொடுத்துடக்கூடாங்கிற ஒரு எச்சரிக்கை மனப்பான்மையில தான் வந்து சில்க் ஸ்மிதா இருந்துட்டு இருந்தாங்க. இது ஓரளவுக்கு அவங்களுக்கு கவசமா இருந்தாலும், பட் இந்த சினி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தண்ணி மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பாட்டில்ல நீங்க தண்ணியை அடைச்சிங்க அப்படின்னு சொன்னா அந்த பாட்டில் உருவத்துக்கு தண்ணி மாறும். ஒரு சொம்புல நீங்க தண்ணியை ஊத்துனீங்கன்னா அந்த சொம்பு வடிவத்துக்கு தண்ணி மாறும். ஸோ இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்களுடைய நடவடிக்கைகளை மாத்தணும். அப்பதான் வந்து அங்க வந்து நீங்க சினிமா துறையில வந்து வளர முடியும்னு சொல்றதுல முற்றிலும் மாறுபட்ட ஒரு மனுஷியா இருந்தாங்க விஜய விஜயலட்சுமி என்கிற சிலுக்கு ஸ்மிதா. நான் இப்படித்தான் அப்படிங்கிற அந்த கொள்கையிலிருந்து அவங்க எப்போதுமே பின் வாங்கவே இல்லை. அவங்களுடைய வளர்ச்சி அளவுக்கு அதிகமா எதிர்பார்த்ததை விடவும் அவங்களுடைய வளர்ச்சி வந்து அதிகமா இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா அவங்க மனசுல இருந்த ஒரு ஒரு கவலை என்ன அப்படின்னா, நம்ம முதல் படத்துல ஒரு கவர்ச்சியான ஒரு கேரக்டர் நடிச்சிட்டோம், சரி வருங்காலங்கள்ல வந்து நல்ல ஒரு கேரக்டர் ரோல், குணச்சித்திர நடிகை அந்த மாதிரி பேர் வாங்கலாம்னு அவங்க நினைச்சுக்கிட்டே இருந்தாலுமே வர்ற ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ், விநியோகஸ்தர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்க எல்லாருமே இவங்களை வந்து ஒரு கவர்ச்சி பாடல், கவர்ச்சியான ஒரு ஒரு நடிகையா அதான் எல்லா படத்துலயுமே இவங்களுக்கு கேரக்டர் கொடுத்துட்டே இருக்கும். கவர்ச்சி கேரக்டரை தாண்டி சிலுக்கு ஸ்மிதா நடிச்ச ஒரு சில படங்கள் ஆகச்சிறந்த நடிப்பை வந்து சிலுக்கு ஸ்மிதா கிட்ட இருக்குங்கிறத ப்ரூஃப் பண்ண படங்கள். மூன்றாம் பிறை கமலஹாசன் கூட, அதன் பிறகு நீங்கள் கேட்டவை, அலைகள் ஓய்வதில்லை, தாலாட்டு கேக்குதம்மா, அப்புறமா வந்து பாக்யராஜ் கூட அவசர போலீஸ். அந்த படத்துல பாபா பாபான்னு ஒரு கொஞ்சிற தமிழ்ல அவங்க வந்து பயங்கரமா ஆக்ட் பண்ணிருப்பாங்க அதுல காமெடி ஒரு கேரக்டர்ல. சோ இந்த மாதிரி நல்ல நல்ல படங்களையும் அவங்க மிஸ் பண்ணல. ஆனா அவங்களுடைய அதீத ஆசையா இருந்தது இந்த மாதிரி கேரக்டர் ரோல்ல தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வரக்கூடிய டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் வந்து அந்த கேரக்டருக்கு பதில் கவர்ச்சி அப்படிங்கிறதுல வந்து சிலுக்கு ஸ்மிதானா கவர்ச்சி, அதுதான் வந்து ரசிகர்களும் வந்து தமிழக ரசிகர்களும் சில திரைப்பட ரசிகர்களுமே வந்து சிலுக்கு ஸ்மிதாவோட ஒரு பாட்டு இருந்தா அந்த படம் ஹிட்டு, அந்த படத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆர்வத்தோட இருந்ததை பலரும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில வந்து அவங்க வந்து கவர்ச்சி வேடங்கள்ல தான் அதிகமான படங்களை நடிச்சிருக்கிறாங்க.
அவங்களுடைய கால் ஷீட் அவங்க அவங்களுக்காக ஒரு ஒரு பாட்டுக்காக இரண்டு மாசம் மூன்று மாசம் காத்திருந்த படங்கள் எல்லாம் இருக்கு. அந்த அளவுக்கு பிஸியா இருந்தாங்க சிலுக்கு ஸ்மிதா. அந்த அளவுக்கு அவங்களுடைய ஒரு பாடல் வந்து அந்த படத்திற்கு மிக மிக முக்கியம். அதாவது வியாபாரத்துக்காக, பட படத்துக்கோ பட கதைக்கோ பட நகர்வுக்கோ அந்த பாட்டு உதவி பண்ணுதோ இல்லையோ, ஆனால் பட பிசினஸுக்கு பட வியாபாரத்துக்கு வந்து சிலுக்கு ஸ்மிதாவுடைய ஒரு பாட்டு கண்டிப்பா வேணும்னு சொல்லிட்டு விநியோகஸ்தர்கள் லைன்ல நிக்க ஆரம்பிச்சாங்க. சோ சிலுக்கு ஸ்மிதாவோட புகழ் வந்து எந்த அளவிற்கு பரவுது அப்படின்னு சொன்னா, பிரதமரா இருக்கும்போது இந்திரா காந்தி அவர்கள் யார் இந்த பெண் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு சிலுக்கு ஸ்மிதாவுடைய புகழ் வந்து பரவுது. ஏன்னா அப்போ எல்லாம் பிரபல பத்திரிகைகள்ல வந்து அட்டை படம் வரும். அப்போ ஒரு சில காலங்கள்ல வந்து சிலுக்கு ஸ்மிதாவோட அட்டை படங்கள் தான் வந்து பல முன்னணி வார பத்திரிகைகள் மாத பத்திரிகைகளை வந்து அலங்காரம் பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த அளவிற்கு புகழின் வெளிச்சத்தில் ரசிகர்களின் கனவு கன்னியாக வந்து சிலுக்கு ஸ்மிதா பயணம் செஞ்சுட்டே இருந்தார். இதுல வந்து சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு முறை வந்து சிவாஜி கணேசன் அவர்களுடைய பட ஷூட்டிங்கு, சில்க் ஸ்மிதா எல்லாம் வந்து அங்க வந்து முதல்லயே வந்து செட்ல வந்துட்டாங்க. வந்து சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. கால் மேல கால் போட்டு தான் உட்காருவாங்க சில்க் ஸ்மிதா. அப்படி வரும்போது சிவாஜி கணேசன் வந்து ஷூட்டிங் வராரு. வரும்போது எல்லாருமே அங்க இருந்த எல்லாருமே வந்து உடனே எந்திரிச்சு நின்று மரியாதை கொடுக்குறாங்க. ஆனா வந்து சிலுக்கு ஸ்மிதா வந்து கால் மேல கால் போட்டு ஒரு டவல் டவலை வந்து காலுக்கு மேல போட்டு கால் அதை வந்து நகரவே இல்லை, அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்து பல பத்திரிகைகள் வந்து இந்த தகவல் வெளியே வந்துச்சு. பத்திரிகைகள்லாம் வந்து சிலுக்கு ஸ்மிதாவை வந்து கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு மூத்த நடிகர், ஒரு ஜாம்பவான், அவருடைய படத்துல நடிக்கிறதுக்கே புண்ணியம் பண்ணிருக்கணும். அவர் வரும்போது இந்த மரியாதை கொடுக்க கூட தெரியலையா, அவ்வளவு தலைக்கணமா தலை திமுறா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க பத்திரிகைகள். ஆனா அதுக்கு சிலுக்கு ஸ்மிதா சொன்ன காரணம் இருக்குல்ல, அவங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு டூ பீஸ் அளவுக்கான ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன், போட்டுட்டு நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், டவலை விரிச்சுட்டு மறைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். அப்ப சிவாஜி கணேசன் மாதிரி ஒரு பெரிய நடிகர் வர்றார், மூத்த நடிகர் வர்றார். நான் எந்திரிச்சு நின்று அவருக்கு வணக்கம் சொல்லும் போது எனது ஆடை எனது ஆடை வந்து அவரை அவமானப்படுத்தி விடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் வந்து அந்த சேர்ல இருந்து எந்திரிக்காமலே இருந்தேன் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை சொன்னாங்க. அக்செப்டபிள். அதை வந்து ஈவன் சிவாஜி கணேசன் சாரே சொல்லியிருக்காரு. ஒரு அதன் பிறகு நடந்த ஒரு நிகழ்வுல வந்து அந்த பொண்ணு ரொம்ப மரியாதையான பொண்ணு அப்படின்னு. அதே போல இன்னொரு நிகழ்வு என்னன்னா, ஒரு ஃபங்க்ஷன், திரைப்பட நிகழ்ச்சி. அப்ப முதலமைச்சரா வந்து எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிறாங்க. அப்ப வந்து இவங்களையும் வந்து அப்ப இவங்க வந்து பிரபலமா இருக்கக்கூடிய நடிகை, இவங்களையும் இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லாரும் வந்துட்டாங்க, இன்வைட் பண்ண எல்லாரும். ஆனா சிலுக்கு ஸ்மிதா வரல.
வர முடியாத காரணம் என்னன்னு கேட்டா, அப்போ ஒரு நாளைக்கு வந்து பிளைட்லேயே தான் டிராவல் பண்ணிருப்பாங்க. ஹைதராபாத், சென்னை, மும்பை அந்த மாதிரி பிளைட்லேயே தான் டிராவல் பண்ணிருப்பாங்க. அப்போ ஏதோ சிரஞ்சீவி படத்துல ஏதோ வந்து ஒரு பாட்டுக்காக கால்ஷீட் கொடுத்துட்டாங்க போல இருக்கு. அந்த டைம்ல வர முடியல. ஆனா அது அந்த நேரத்தையுமே வந்து அவங்க வந்து சொன்ன வாக்க காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வந்து, ஏன்னா நம்மளால வந்து ஒரு ஷூட்டிங் கேன்சல் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக வந்து அவங்க வந்து ஷூட்டிங் போயிட்டாங்க. அதை பத்தியும் வந்து பத்திரிகைக்காரங்க வந்து திமிர் பிடிச்சிருச்சு, தலைக்கணம் வந்துருச்சுன்னு சொல்லி மறுபடியும் எழுத ஆரம்பிக்க அதுக்கும் விளக்கம் கொடுத்துருக்காங்க சில்க் ஸ்மிதா. சிலுக்கு ஸ்மிதாவை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கிறது யாருமே கிடையாது. சிலுக்கு ஸ்மிதாவிற்கு ஒரு நெருங்கிய நட்பு வட்டமே கிடையாது. படத்துல நடிக்கும் போது அவங்க கூட நடிக்கிறவங்க கூட பழகிப்பாங்க, அவ்வளவுதான். படம் ஷூட்டிங் முடிஞ்சுதா அவ்வளவுதான், அவங்க கூட அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை கிடையாது. அனுராதா, டிஸ்கோ சாந்தி இந்த மாதிரி ஒரு சில பேர் கூட மட்டும்தான் அவங்க வந்து கொஞ்சம் ஓரளவிற்கு பேச்சுவார்த்தையோட இருந்திருக்கிறாங்க. திருமணம் வந்து திருமணத்துக்கு மேல வந்து அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு வெறுப்பு. காரணம் என்னன்னா, பதினாலு வயசுல வந்து திருமணங்கிற ஒரு பேர்ல வந்து தன்னுடைய வாழ்க்கையை சீரழித்த ஒரு நிகழ்வு அது. அதனால திருமணத்துக்கு மேல வந்து அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லாம போயிடுச்சு. ஆனால் ஒரு டாக்டர் ஒரு டாக்டர் கூட வந்து கொஞ்சம் நெருங்கி பழகுனதாகவும் அவரை கல்யாணம் பண்றதுக்கு உண்டான ஒரு முடிவுக்கும் வந்ததாகவும் கூட ஒரு தகவல் வருது. போதை மருந்துகளை வந்து உட்கொள்ள ஆரம்பித்த பிறகு அவங்களுடைய செயல்பாடுல வந்து, ஏன்னா இவங்களை பத்தி ஒரு சில டான்ஸ் மாஸ்டர்ஸே வந்து தவறா பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த நேரத்துல வந்து ஒரு பீக்ல வந்து சில்க் ஸ்மிதா தான் அப்படிங்கிற மாதிரி இருந்த அந்த நேரத்துல இந்த அனுராதா, டிஸ்கோ சாந்தி, இந்த மாதிரி ஜோதி லட்சுமி இந்த மாதிரி எல்லாம் உள்ள வரும்போது சிலுக்கு ஸ்மிதாவுடைய வாய்ப்புகளும் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சு. ஆனா வாய்ப்புகள் இருக்கு, ஆனால் முந்தைய காலங்களை போல வந்து வாய்ப்புகள் ரொம்ப அதிகமும் இல்லை. அப்படி இருக்கும் சூழ்நிலையில தான் வந்து ஒரு நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல, அப்போ சிலுக்கு ஸ்மிதாவோட வயசு முப்பத்தி ஆறு, ஒரு நாள் நைட்டு வந்து அனுராதாவுக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணிட்டு வீட்டுக்கு வர முடியுமா, கொஞ்சம் பேசணும் அப்படின்னு அனுராதா கிட்ட கேட்குறாங்க. கேட்கும்போது அனுராதா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி குழந்தை தூங்கிட்டு இருக்குது, ஹஸ்பண்ட் வந்துட்டு இருக்காரு, சமைச்சு கொடுக்கணும், நாளைக்கு காலைல வந்துடட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாமா. அதுக்கு வந்து ஓ இப்போ வர முடியாதா, சரி ஓகே நாளைக்கு காலைல வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. மறுநாள் காலையில வந்து அனுராதாவுடைய ஹஸ்பண்ட், அவர் ஒரு டான்ஸ் மாஸ்டர் தான். அவங்க வந்து டிவி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பிளாஷ் நியூஸ் வருது, சிலுக்கு ஸ்மிதா தனது வீட்டில் தற்கொலை அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான சம்பவம் ஒரு நாலஞ்சு ஸ்டேட்ஸ்ல இருக்கக்கூடிய திரையுலகத்தினருக்கு. இவங்க அனுராதா வந்து அலறி அடிச்சு போறாங்க, கூடவே ஸ்ரீவித்யாவும் போறாங்க. வீட்டுக்கு போனா வீட்டுல இருந்து பாடி எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்கன்னு. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அங்க ஒரு ஸ்ட்ரெச்சர்ல வந்து அவங்கள வந்து சிலுக்கு ஸ்மிதா வந்து பிணமாக படுத்து கிடக்குறாங்க. ஈக்கள் எல்லாம் முக்கியது. அதாவது கண் அசைவிற்காக, சிலுக்கு ஸ்மிதாவுடைய கண் அசைவிற்காக காத்து கிடந்த பலர், அப்படி அவ்வளவு பீக்கில் இருந்த ஒரு நடிகை ஒரே ராத்திரியில சூசைட் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அதற்கு வலுவான ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் என்னன்னு இப்ப வரைக்கும் தெரியாது. ஆனால் அனுராதா வந்து ஃபீல் பண்ணது என்ன அப்படின்னா, அவங்க நைட் எனக்கு கால் பண்ணும்போது நான் போயிருந்தால் ஒருவேளை சிலுக்கு ஸ்மிதாவுடைய தற்கொலை முயற்சி வந்து கைவிடப்பட்டிருக்குமோ அப்படிங்கிற அந்த வருத்தம் வந்து இப்போ வரைக்கும் என்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத அவங்க ரீசெண்டா ஒரு பேட்டியில கூட சொல்லியிருந்தாங்க. அவங்க வீட்டுல வந்து அவங்க அம்மாவும் அவங்க சகோதரரும் வந்து பார்த்துட்டு, இல்ல இது தற்கொலை இல்லை, இது கொலை தான், அந்த டாக்டர் ஒருத்தர் இருந்தார்ல அவர் மேலதான் எங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு எல்லாம் புகார்கள் வந்து சொன்னாங்க. பட் அது அதன் பிறகு அதற்கு மேல் அது சில்க் ஸ்மிதாவோட மரணத்துல வந்து பெரிய அளவிற்கு வழக்கு நடக்கல. இப்ப வரைக்குமே வந்து சிலுக்கு ஸ்மிதா அப்படிங்கிறவங்க வந்து எப்படி இறந்தாங்க, அது தற்கொலையா மரணமா அப்படிங்கிற கேள்விக்கு பதிலே இல்லை. அதாவது ஒரு குக்கிராமத்துல இருந்து படிப்ப அறிவே இல்லாத ஒரு மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து சென்னைக்கு போய் பல ரசிகர்களின் கனவு கன்னியாக இருந்து வந்த சிலுக்கு ஸ்மிதாவோட வாழ்க்கை கரடு முரடான பாதையில பயணம் போய் கல்லறையில போய் முடிவடைஞ்சிருக்கு. அவங்களுடைய சிலுக்கு ஸ்மிதாவோட பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிற கூட்டம் இன்னும் இருக்கு. சிலுக்கு அப்படிங்கிற பேரை கேட்டாலே கைதட்டி மகிழ்கிற ரசிகர்கள் கூட்டம் இன்னும் இருக்கு. அதுக்கு உதாரணம் வந்து ரீசெண்டா வந்து மார்க் ஆண்டனி படம். அதுல வந்து சிலுக்கு அப்படிங்கிற ஒரு கேரக்டரை ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வரும் அந்த கேரக்டர். அந்த
மீச சார்.
சிலுக்கா.
கேரக்டருக்கு வந்து திரையில சிலுக்குங்கிற ஒரு சிலுக்குங்கிற ஒரு கேரக்டரை பார்த்ததுக்கு திரையரங்கையே கைத்தட்டல்களால விசில்களால அப்படியே ஜம்பிக்க வச்சுட்டாங்க. அந்த அளவிற்கு இந்த அளவிற்கும் சிலுக்கு ஸ்மிதா அவங்களுடைய அந்த பெயர் அந்த அது ஒரு அது ஒரு ஒரு ஈர்ப்பு அந்த இன்னைக்கு வரைக்குமே அது வந்து இருக்குது அப்படின்னு சொன்னா, சிலுக்கு ஸ்மிதா என்கிற அந்த நடிகை, அந்த பெயர் தமிழ் ரசிகர்களோட மனசுல வந்து ரொம்பவே ஆழமா போய் உட்கார்ந்துருக்கு. கரூர்ல இருந்து போய் சென்னையில போய் பல மாநிலங்கள்ல ஒரு ஒரு திரை நாயகியாக, ஒரு கவர்ச்சி நாயகியாக, ஒரு ஒரு அவங்களுடைய கண்களை பேசும் அந்த அளவிற்கு ஒரு வீரியமான ஒரு நடிகையாக திகழ்ந்து கொண்டிருந்த சில்க் ஸ்மிதா மரணம் ஒரு பரிதாபத்துக்குரியது, ஒரு ஒரு அதிர்ச்சிக்குரியது. சிலுக்கு.
அடியே மனம் நில்லு நான் நிக்காதடி.